இது மாதிரி சரக்கு ஆறு பாக்கெட் வாங்கி சாப்பிட்டது. சாப்பிட்டு மழையில் நனைஞ்சிக்கிட்டே உக்காந்தேன். உக்காந்துக்கிட்டு அங்கே சப்பாத்தி ரெண்டு சாப்பிட்டு இங்கே வந்தேன். இங்கே ஒரு பாக்கெட் சாப்பிட்டேன். சாப்பிட்டு என்ன பண்ணேன், டான்ஸ் உக்காந்துட்டு டான்ஸ் போட்டேன். அமௌண்ட் ஃபஸ்ட் பேர பிள்ளைகிட்ட விளையாட்டு இருந்தேன். விளையாட்டு இருந்தோன்னே என்ன பண்ணேன், ரெண்டு சப்பாத்தி சாப்பிட்டு படுத்துக்கிட்டேன். படுத்துக்கிட்டு காலைல பத்து மணி தான் எழுந்தேன். அதுக்கடுத்து என்ன நடந்தது எதுன்னு தெரியல. அப்புறம் ஒரு நாலு தோசை சாப்பிட்டேன். தோசை சாப்பிட்டு பாத்ரூம் போனேன். பாத்ரூம் போனது வாந்தி வந்தது. வாந்தி வந்தோடனே என் பிள்ளைங்கெல்லாம் சேர்ந்து ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போயிட்டாங்க. ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போனோடனே இந்த இந்த டீப் வச்சாங்க. டீப் வச்சு குளுக்கோஸ் சேர்த்து உடனே பாண்டிச்சேரி அனுப்பிவிட்டாங்க. பா ஜிகேஜி பாண்டிச்சேரி அனுப்பிவிட்டோன்னே அங்கே போனால் இப்போ அங்கேருந்து தூக்கிட்டு உடனே டாக்டருங்கெல்லாம் தூக்கிட்டு போய் அங்கே உடனே செக்கப் பண்ணாங்க. இந்த ரத்த டெஸ்ட்டு இந்த டெஸ்ட்லாம் எடுத்துகிட்டு இதுன்னாங்க. அதுக்கடுத்து சொன்னாங்க, உனக்கு இந்த டெஸ்ட் எடுக்கணும், கையெழுத்து போடு அப்படின்னாங்க. என் மகன் கையெழுத்து போட்டான். இந்த உள்ள அந்த ரத்தத்தை எடுக்கிறது கம்பி வச்சு அதை எடுக்கிறது என்ன பண்ணாங்க, கம் கையெழுத்து வாங்கினாங்க. கையெழுத்து இங்கே வந்துட்டு அந்த ரத்தத்தை அப்படியே எடுத்து அதை அப்படியே தனி தனி தனியாக அப்படியே இதுனாங்க. அந்த இந்த ரத்தம் அந்த ரத்தம் அதுன்னு இருந்தாங்க. அதை எடுத்தோன்னே என்ன பண்ணாங்க, அந்த இதுக்கு ஏசியில் வந்து கூட்டு போயிட்டு அந்த மூச்சு திறறது அந்த அந்த ரத்தம் தெளிவாகுது. அது கிட்டத்தட்ட எல்லாத்தையும் ஒரு தடவை தான் பண்ணாங்க. ஒரு தடவை பண்ணிட்டு அவங்களுக்கு அனுப்பி விட்டாங்க அவங்க எல்லாத்தையும். என்னை மட்டும் கிட்டத்தட்ட ரெண்டு ரெண்டரை ரெண்டரை மூணு தடவை பண்ணிட்டாங்க. அது மாதிரி ஆறு மணி நேரம் பண்ணிட்டாங்க. இந்த கை வலி தாங்க முடியலனால. அப்புறம் அதுக்கு வந்து வந்து அந்த மினிஸ்டர் வந்து பார்த்தாரு, அந்த பாண்டிச்சேரிக்காரர். அதுக்கு வந்து காட்டுநாயக்கை சேர்ந்தவங்க வந்தாங்க. அந்த சார் வந்து க இந்த பயப்படாதீங்க, நாங்கள் திருமண கட்சிகள் இருக்கோம், காட்டுநாயக்கர் சமுதாயம். பழம் கொடுத்தாங்க. பழம் கொடுத்து உடம்பு பார்த்து எதுவும் பயப்படாத, எதாக இருந்தாலும் எனக்கு ஃபோன் பண்ணு, நாங்கள் அட்டன் வந்து உடனே வந்துடுறோம். நாங்கள்
இல்லை, நீங்க சரக்கு எங்க வாங்குனீங்க?
சரக்கு இங்கே தான் கரெக்டு கண்டு தான்.
யார்கிட்ட? ம், வழக்கமா சாப்பிடுவீங்களா நீங்க?
ஆ டெய்லியும் நாலு நாலு பாக்கெட் அஞ்சு பாக்கெட் சாப்பிடுவேன் டெய்.
சாப்பிட்றீங்களா? உங்களுக்கு உடம்புக்கு எதுவும் பிரச்சனை இல்லையா?
ஆஹா, அதெல்லாம் உடம்பு ஒன்றும் இல்லை சார். அப்படி தான் கிட்டத்தட்ட பத்து இருபது வருஷமாக சாப்பிட்டுருக்கோம் சார். பொம்பளைங்க ஆம்பளை எல்லாமே எதுவுமே நடந்ததில்லை சார். இதுதான் சார் ஃபஸ்ட்டு பாவம்.
இனிமே சாப்பிடுவீங்களா?
இன்னுமே சாப்பிட்றது எங்கே சார்? டாக்டரே சொன்னாங்க சாப்பிடலாம் அப்படின்னா, அது அந்த ஆட்கில் இருந்து அந்த சரக்கோட சரக்கு அந்த பாசானம் வந்து சாப்பிட்டா தான் தெரியும். அது அது சாப்பிட சொன்னதுக்கே சாப்பிடல. அவங்க திட்டுறாங்க, ஏம்பா கொஞ்சோண்டு சாப்பிடுப்பா, அது இருக்குதா இல்லையா நான் கண்டுபிடிக்கிறேன். அப்புறம் மூணு மூணு பேர் கொடுத்தாங்க. அதை க்ளீன் பண்ணி அப்புறம் மறுபடியும் ரத்த டெஸ்ட் எடுத்தாங்க. எடுத்துட்டு அது என்ன, அதுக்கடுத்து எல்லாம் எடுத்தாச்சு அப்படின்னாங்க. சார் இங்கே வலிக்கு சார், மாத்திரை தரல, ஒன்றும் தரல சார். நான் இன்னுமே உங்கள் டாக்டர் நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு க்ளீன் பண்ணி கொடுத்தாச்சு, உங்கள் ரத்தத்துலலாம் எடுத்தாச்சு, இதுக்கு மேலே போய் நீங்கள் உங்கள் டாக்டர் பாருங்கன்ட்டு சொல்லிட்டாங்க. நாங்கள் சொல்லிட்டு வந்துட்டோங்க. நான் டெய்லியும் அஞ்சு பா நாலு பாக்கெட் மீடியம் அன்றைக்கி தினம் மயில் அஞ்சுட்டு ஆறு பாக்கெட் சாப்பிட்டேன். அவங்க கவர்மெண்ட்டில் அதே தான் சொன்னேன். ஆனால் நைட்டில் சாப்பிடாம மட்டும் தூங்க மாட்டேன்.
இனிமேல் சாப்பிடுவீங்களா?
இனிமேல் சாப்பிட்றது வாய்ப்பே கிடையாது.
ஏன்?
ஏன்னா இன்னொரு ஜென்மம் வந்துருச்சு. இனிமேல் சாப்பிட்டாக்க மறுபடியும் போக வேண்டியதுதான். இதுக்கு மேலே என்னங்க சார் சாப்பிட்றது? இவ்வளோ கண்ணுக்கு தெரிஞ்சு எப்படிங்க சாப்பிட்றது? நான் கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு இருந்து கச்சரா பிள்ளைங்க எல்லா ஊர்லையும் சாப்பிட்ருக்கேன். ஆனால் இது மாதிரி நடந்து கள்ளக்குறிச்சியில் இது மாதிரி நடந்ததில்லை. இந்த கள்ளக்குறிச்சியில் வந்து பாஞ்சு வருஷமாக சாப்பிட்ருக்கேன். ஆனால் ஒரு மிஸ்டேக் ஆனதில்லை தெரியும் எனக்கு. ஆனால் அன்றைக்கி தான் இந்த மாதிரி நடந்துச்சு. அது என்ன ஏதோ கடவுளுக்கு தான் தெரியும். அப்பயும் சொல்கிறேன், டான்ஸ் ஆடினா அங்கே காட்டுறேன் ஆஸ்பத்திரியில் நீ டான்ஸ் ஆடுந்து பாருன்ட்டு.
உங்க பேருங்க?
முருகன்.